அனைவருக்கும் வணக்கம். வல்லியம் குரல் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் மகிழ்குமாரன். இந்த காணொளி இன்னைக்கு நான் பேச போற ஒருவர் தான் கேரியரோட உச்சத்துல, அதாவது தான் பணியில் இருக்கும்போது மிகப்பெரிய உச்ச பொசிஷன்ல இருந்த ஒருத்தர் அந்த பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு அரசியல செய்த ஒரு தரமான சம்பவத்தை தான் இன்னைக்கு பேச போறேன். நீங்க எல்லாரும் ஒரு நடிகருடைய ரசிகரா இருந்தா அந்த நடிகர் செஞ்ச கூத்தை பத்தி தான் நான் பேச போறேன்னு நினைச்சா இந்த காணொளி அதை பற்றியது இல்லை. அந்த நடிகருக்கும் இந்த காணொளிக்கும் தொடர்பு இருக்கு. இப்ப நான் பேச போற தலைவர் யாருன்னா கர்ம வீரர் காமராஜர். அவர் செய்த ஒரு தரமான சம்பவத்தை தான் நான் பேச போறேன். ஆனா அதை பேசுவதற்கு முன்னாடி அவர் தன் வாழ்நாள்ல செஞ்ச பல சம்பவங்கள் இருக்கு. அதை பத்தி இன்னைக்கு நான் பேசுறேன். அதை பத்தி பேசுவதற்கு எனக்கு ஒரு காணொளி உறுதுணையாக இருந்தது. அந்த காணொளி என்றது ஒரு காலகட்டத்துல தூர்தர்ஷன் சேனல்ல நெல்லைக்கண்ணன் ஐயா நடுவராக இருந்த ஒரு பட்டிமன்றத்துடைய ஒரு காணொளி. அத இன்னொரு வலையொலியில, நான் வலையொலி பேரே குறிப்பிடுறேன், தமிழ் ஸ்பீச் அப்படின்ற வலையொலியில பதிவேற்றம் செய்து 3 ஆண்டுகள் இருந்தது. அதுல இருக்கக்கூடிய ஒரு சில செய்திகளை நான் சொல்றேன். வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த தமிழ் ஸ்பீச் வலையொலியில அந்த காணொலியை பாருங்க. அந்த நடுவர் மன்றம், அதாவது அந்த பட்டிமன்றத்துல என்ன நடுவராக இருந்து சொன்னார்னா, இந்த பட்டிமன்றம் காமராஜர் செய்த புரட்சி எது, கல்வி புரட்சியா இல்லது தொழில் புரட்சியா, எது சிறந்ததுன்னு ஒரு பட்டிமன்றம். அந்த பட்டிமன்றத்தை பத்தி தான் அதுல பேசிட்டு இருந்தாரு. அதுல நடுவராக இவர் இருந்தார். சரி, இவர் நடுவராக இருந்த செய்தியில அவர் சொன்ன ஒரு சில சம்பவங்களை மட்டும் நான் குறிப்பிடுறேன். காமராஜர் பத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அவரை மேதைனோ இல்ல ஒரு பெரிய அறிவுடையவர்னோ சொல்ல மாட்டேன். அவர் மனிதராக இருந்தார். முதல்ல மனிதனாக இருப்பவன் தான் தலைவனாக இருக்க முடியும். எல்லா தலைவனாக இருப்பவனும் மனிதமாக இருக்க செயல்பட மாட்டான் அப்படின்னு அவர் சொன்னாரு. அது இன்றைய கால அரசியல்ல எப்படி பொருந்தி போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரிய வருது. அவரு என்ன சொன்னார் அப்படின்னா, காமராஜர் ஒரு விழால கலந்துகிட்டார், ஒரு மேடை பேச்சு. அந்த பேச்சுல இன்னொரு ஒருவர் காமராஜரை பத்தி பேசும்போது எப்படி சொல்லியிருக்காருன்னா, காமராஜர் ஒரு மிகப்பெரிய தலைவர். அவர் நின்னா அவருடைய தலை இமயமலை முட்டும், அவருடைய கால்ல குமரி பெருங்கடல் வந்து கழுவிட்டு போகும், அவருடைய 2 கையில இந்த பக்கம் அரபிக்கடல், இன்னொரு பக்கம் பே ஆஃப் பெங்கால். நமக்கு இப்ப எப்படி இருக்கு? காமராஜருக்கு அதை விட கடுப்பா இருந்தது. என்னை பத்தி புகழ்ற நீ இந்த மாதிரிலாம் பேசுறே, இதெல்லாம் சிறப்பா இருக்கா? நீ படிச்சவன் தானே, இன்னைக்கு நாளிதழ்ல என்ன வந்திருக்கு, இதை பத்தி தானே மக்கள் கிட்ட பேசியிருக்கணும், இப்படியா பேசுறது அப்படின்னு அவர் சொல்றாரு. படித்தவன் எப்படி இருக்கணும்னு அவர் சொல்றாரு. இன்னைக்கு அது எப்படி புரிஞ்சு போகுது? ஏன்னா இன்னைக்கு படிச்சவன் தான் இந்த மாதிரி எல்லாம் பண்றான். இதை தாண்டி இன்னொரு செய்தி சம்பவத்தை நெல்லைக்கண்ணன் ஐயா பதிவு செய்யறாரு. அதாவது நெல்லைக்கண்ணன் ஐயா அவருடைய நகரத்துல நகர செயலாளரா இருந்தபோது, அவர் காங்கிரஸ்ல இருந்தவர், காங்கிரஸ்ல நகர செயலாளர் இருந்தபோது இவர் வராரு, காமராஜர் அந்த கூட்டத்துக்கு வராரு. அவர் வரான்னு சொல்லி விழாவை ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க நகரத்தோட மைய பகுதியில. அவர் வந்து மாவட்ட தலைவரை கூப்பிட்டாரு. இந்த விழாவை உங்களை யார் இங்க ஏற்பாடு செய்ய சொன்னது என்ன, எதுக்கு இங்க பண்ணீங்க, மக்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வரும், ஆத்து பக்கத்துல போயிட்டு இந்த விழாவை வைங்க, பார்க்கணும்னு விரும்ப அங்க வந்து பார்க்கட்டும், இங்க அமைச்சா மக்களுக்கு எவ்வளவு பெரிய இடர் வரும். இது காமராஜர் சொன்னது. இதே தாண்டி இன்னொரு செய்தியும் சொல்றாரு. ஒரு கொடிக்கம்பமா, அது 67 அடியாம். அந்த 67 அடியை கொடிக்கம்பத்தை நட்டு அதுல முருகர் என்ற ஒரு நபர் ஏறி போயிருக்காரு. காமராஜர் பார்த்திருக்காரு. அந்த கொடிக்கம்பை இறக்கி வந்திருக்காரு. அப்பா இங்க கூப்பிடு, அவர் கூப்பிடுன்னு. மத்தவங்க என்ன நினைச்சாங்கன்னா, ஏதோ ஒரு இது மாதிரி போடுவாங்கல்ல, அந்த கம்பளம் மாதிரி போட்டு பாராட்டு தெரிவிக்க போறாங்க அப்படின்னு சார் வச்சு பலான்னு ஒரு அறை. அப்ப இவங்க எல்லாம் சொன்னாங்களா, அந்த அறை நமக்கு விழுந்திருக்க வேண்டியது என்ன, இதுக்கு எதுக்காக அடிச்சாருன்னா 67 அடியில ஏறி இந்த கொடியை கற்றியே உனக்கு அறிவு இருக்கா, நீ கீழே விழுந்து உன் உயிர் போச்சுன்னா யாருக்கு பதில் சொல்றது, உன் உயிர் முக்கியம், அது இந்த மாதிரி விஷயத்துக்காக போகலாமா, கட்டிட்டு கம்பத்தை தூக்க வேண்டியது என்ன, தூக்க வேண்டியது தானே, மேல ஏறி போய் கட்டலாமா அப்படின்னு சொல்லி திட்டி இருக்கிறாரு காமராஜர். அந்த அறை இன்னைக்கு இருந்தா யாருக்கு விழுந்திருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு அடுத்தது இன்னொரு செய்தி, இதே மாதிரி ஒரு போராட்ட களம். இந்த போராட்ட கழகத்துல பங்கேற்ற மக்கள் மேல மிகப்பெரிய தடியடி அதெல்லாம் நடைபெற்றிருக்கு, மண்டை உடைப்பெல்லாம் நடந்திருக்கு. கண்ணதாசன் அப்ப கட்சியில இருந்திருக்கிறார். கண்ணதாசன் வந்திருக்காரு, இவரை கூட்டு வந்து அந்த உடைப்பட்டவங்களை மண்டை உடைஞ்சிருக்காங்களா அவங்களை கூட்டு வந்து காமராஜர் கூட நிறுத்தி இருக்கிறார் காட்டுறதுக்கு. காமராஜர் கேட்டிருக்காரு, முதல்ல இவங்களை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்க்க வேண்டியது தானே, மண்டை உடைஞ்சு உயிர் கீழ் போச்சுன்னா யார் பதில் சொல்றது, இதெல்லாம் வச்சு நம்ம அரசியல் பண்ணக்கூடாதுன்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இது வந்து காவலாளிகள் தானே தாக்கியிருக்காங்க, உடனடியா திருப்பி வந்து காவலாளிகளோட குடும்பத்தெல்லாம் திட்டிருக்கிறாங்க போல இருக்குது. இவர் உடனடியா அவன் செஞ்சா அதுக்கு அவங்க வீட்டு பெண்கள் என்ன பண்ணுவாங்க, அதுக்காக ஆபாசம் இந்த மாதிரிலாம் பேசலாமா அப்படின்னு சொல்லி திட்டிருக்கிறார். நல்லா கவனிங்க, எவ்வளவு அக்கறையுள்ள ஒரு தலைவர். அதே நேரத்துல சமூகத்துல எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காரு இந்த தலைவர். யாரு? காமராஜர். ஆனா இன்னைக்கு ஒரு அந்த கட்சி இறந்துட்டாங்க, மாற்று கட்சி தலைவர் வந்து பாக்குறாங்க, அவங்கள திட்டுறது, அந்த காணொலிக்கு கீழே அவங்க அவங்க குடும்பத்தை எல்லாத்தையும் திட்டுறது. ஒரு அரசு அலுவலர் அமுதா IAS ஏதோ ஒரு வீடியோ போடுறாங்க, அதுக்கு கீழே ஆபாசமா திட்டுறது. இந்த தலைமுறை எப்படி போயிட்டு இருக்கு? யார தலைவரா நம்ம பார்த்தோம், இன்னைக்கு யார தலைவரா நோக்கி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி இன்னொரு செய்தி, அவர் வந்து 1967 தேர்தல்ல தோற்கடிக்கப்பட்டு விட்டார். எல்லாரும் வருத்தமா வராங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்தி திணிப்பு நடந்த காலகட்டத்திற்கு பிறகு நடந்த தேர்தல், அதுல காமராஜர் தோற்கடித்தார். அதாவது காமராஜர் தோற்கடிக்கப்பட்டார். எனக்கு என்ன ஒரு வியப்புனா, காங்கிரஸ் தோத்துச்சுன்னா பரவாயில்ல, காங்கிரஸ்ல அன்னைக்கு இருந்த பக்தவச்சலம் தோற்கடிக்கப்பட்டார்னா பரவாயில்ல, இவர் அப்ப இல்லவே இல்லை. ஆனா இவர் நின்ன தேர்தல், அவர் முதலமைச்சரா நிக்கல, அவர் வந்து பொறுப்பாளரா நிக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினரா தான் நிக்கிறாரு, அவர் தோற்கடிக்கப்பட்டார். கலைஞர் ஒரு முறை கூட தேர்தலில் தோற்கடிக்கப்படவில்லை, ஜெயலலிதா ஒரு முறை கூட தேர்தலில் தோற்கடிக்கப்படவில்லை, எம்ஜிஆர் ஒரு முறை கூட தேர்தலில் தோற்கடிக்கப்படவில்லை, காமராஜர் தோற்கடிக்கப்பட்டார். எல்லாரும் போய் வருத்தப்படுறாங்க, அவர் சந்தோஷமா இருக்காரு. பரவாயில்ல, ஜனநாயகன்றது இதுதானே, நானும் தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டன்றது தானே செய்தி, இல்ல சந்தோஷம் தானே படணும்னு சொன்னாரு. எப்பேற்பட்ட தலைமை அவரு! தோற்கடிக்கப்பட்டதுல என்ன பார்வை? ஜனநாயகம் என்பது வெற்றி தோல்வியை கொண்டது அப்படின்னு சொல்றாருன்னா எப்பேற்பட்ட தலைவர்.
ஆனா மறுபடியும் ஒரு இடைத்தேர்தல ஜெயிச்சு வெளியே வந்துட்டாரு. சிறப்பு இல்ல? இப்போ இவரோட வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னா, ஐயா இங்க பஞ்சம் வந்தது, பஞ்சம்லாம் வந்திருக்கு, மறுபடியும் தமிழ்நாட்டுல கல்லை கொண்டு வந்துடலாமா அப்படின்னா. ஏன்பா, கல்லும் ஒரு வகையான உணவு தானே. இப்போ கல் ஒரு வகையான உணவு தான், ஆனா அதுல சிறிய போதை இருக்கும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப தமிழகம் 1930களோட காலகட்டத்துல, ஆங்கிலேயரோட காலகட்டத்திலேயே தமிழகம் மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு மாநிலம் இந்தியாவில. அன்னிருந்த காலகட்டத்துல குஜராத் தமிழகம் தான் இந்தியாவில மதுவிலக்கு கொண்ட மாநிலங்கள். அப்படின்னும் போது மறுபடியும் நாங்க மதுவை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்ல வரும்போது, அதுவும் கல்லுதான், சாராயம்லாம் இல்ல, கல்லை கொண்டு வரும்போது வேணாம், அதுல இருக்கக்கூடிய சிறிய போதை கூட வேண்டாம், நான் எப்படியாவது நான் கொண்டு வரேன், மக்களை நான் சரி பண்றேன்னு சொன்ன தலைவர். அந்த அவரு 1971க்கு அப்புறம் கலைஞரோட ஆட்சி வருது, மறுபடியும் மதுவை கொண்டு வராங்க. ஒவ்வொரு மேடையா மறுபடியும் பிரச்சாரம் பண்ணாரு. என்ன, இந்த மது வேணாம்ப்பா, இந்த மது வேணாம்ப்பா, இந்த மது வேணாம்ப்பான்னு. நினைச்சு பாருங்க, இவரை தான் இந்த மக்கள் தோக்கடிச்சிருக்கிறாங்க. இந்த மது இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். காமராஜரை பத்தி சொன்னா நம்ம வந்து மதிய உணவு திட்டத்தை பத்தி சொல்லுவோம். போன காணொலியிலே என் நண்பன் ஸ்டாலின் இதே வலையொலியில இருக்கு, இருந்தா பாருங்க, அவர் ஒரு செய்தி சொல்லியிருப்பாரு. கல்வியில் சிறந்த தமிழ்நாடை பத்தி ஒரு காணொலி, அது ஒரு செய்தி சொல்லியிருப்பாரு. அதாவது 800 மீட்டர்ல இன்னைக்கு ஒரு ஏடிஎம் இருக்கு, 2-3 கிலோமீட்டர் நடுவுல ஒரு வங்கி இருக்கு, 5-6 கிலோமீட்டர் நடுவுல ஒரு அந்த வங்கியோட மைய வங்கி, அதாவது வந்து சென்டர், ஒரு பெரிய வங்கியோட தலைமையகம் இருக்கு. இது எல்லாம் என்னைக்கு இருக்க உங்க பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு. ஆனா அந்த காலகட்டத்துல 800ல இருந்து 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ள தொடக்க பள்ளி, 2ல இருந்து 3 கிலோமீட்டருக்குள்ள ஒரு நடுநிலை பள்ளி, 5ல இருந்து 6 கிலோமீட்டருக்குள்ள ஒரு உயர்நிலை பள்ளி. கல்வியை புகட்டி இருக்காருங்க. ராஜாஜி அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, இருந்த காலகட்டத்துல பள்ளிக்கூடங்கள்லாம் மூடிடலாம், அதாவது எல்லா பள்ளிக்கூடத்தையும் இல்ல, சில பள்ளிக்கூடங்கள்ல மூடிடலாம், பள்ளிக்கூடங்கள்ல காலை 4 மணி நேரம் மாணவர்கள் பயிலாட்டம், மதியம் இருக்க 4 மணி நேரத்துல இன்னொரு மாணவர்கள் பயிலட்டும். ஏன்னா பொருளாதார சிக்கல். சோ நிறைய பள்ளிக்கூடங்களை அரசு நடத்த முடியல. அதனால பள்ளிக்கூடங்களை மூடிட்டு இருக்கிற பள்ளிக்கூடங்கள்ல காலை 4 மணி நேரம் கொஞ்சம் மாணவர்களையும் மதியம் 4 மணி நேரம் மீதி மாணவர்களையும் நடத்தலாம்னு அவர் சொன்னாரு. அப்பதான் போய் கேள்வி கேட்கிறாங்க, இந்த மீதி நேரத்துல என்ன பண்றதுன்னா அவங்க அப்பாவுக்கு துணை புரியட்டும் சொல்லும் போதுதான் அது குலக்கல்வி திட்டமாக ஏன் மாறிடக்கூடாது, ஏன்னா அவங்க அப்பா செய்யற தொழில் தான் அந்த பையனோட தொழிலா மாறிடுச்சுன்னா அது எவ்வளவு பெரிய ஆபத்தா முடியும்னா பல எதிர்ப்பு வந்தது. ராஜாஜிக்கு அப்புறமா தான் காமராஜர் வராரு. வந்தவொடனே என்ன சொல்றாரு, என்ன அறிமுகப்படுத்துறாரு அப்படின்னா, கல்வி முக்கியம்பா, போயிட்டு கல்விக்கூடங்களை திறங்கன்னு சொல்லி 13,000 பள்ளிக்கூடங்களை திறந்தாரு. அவர் அன்னைக்கு செய்த அந்த சம்பவம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பல தலைமுறைகளுடைய எழுத்தையே மாத்துச்சு. அந்த பள்ளிக்கூடங்கள்ல வந்து படிக்கலன்னோடனே பசங்களை கூப்பிட்டு அன்னைக்கு ஒரு மாணவனுக்கு உணவு கொடுக்கறதுக்கு 2 அணா, அந்த 2 அணான்றது இன்னைக்கு மதிப்பே கிடையாது. இன்னைக்கு 2 ரூபாவே பல இடத்துல மதிக்கல. அன்னைக்கு 2 அணா அந்த உணவு, அந்த உணவு அந்த மாணவர்களுக்கு போட்டதோட விளைவு இன்னைக்கு எவ்வளவு பெரிய சம்பவங்கள் நடந்திருக்கு, எவ்வளவு பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும். சரி, அவரோட வாழ்க்கையில நடந்த விசித்திரங்கள் நம்ம யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு காமராஜரை காங்கிரஸ் சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும் காமராஜர் இந்திரா காந்தியை காங்கிரஸை விட்டே வெளியே அனுப்பிச்சாரு? எந்த காமராஜர் இந்திரா காந்தியை பிரதம மந்திரியா மாத்தினாரோ அதே காமராஜர் இந்திரா காந்தியோட செயல்பாடுகளை பார்த்து 1969ல இந்திரா காந்தியை வெளியே அனுப்புனார். அப்ப காங்கிரஸ் ரெண்டா உடைஞ்சது. ஒரு காங்கிரஸ் நிறுவன காங்கிரஸ்னும் இன்னொரு காங்கிரஸ் இந்திரா காந்தி காங்கிரஸ்னும் இருந்தது. அந்த நிறுவன காங்கிரஸ்ல தான் அவர் 1969ல இருந்து 1975 வரைக்கும் இருந்தாரு. அப்போ இன்றைய காங்கிரஸ் இந்திரா காந்தியோட காங்கிரஸ் தானே தவிர அந்த நிறுவன காங்கிரஸ் இல்ல. அந்த நிறுவன காங்கிரஸை சேர்ந்த காமராஜரை இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் சொந்தம் கொண்டாடி இருக்கவே கூடாது. அவர் நம்மளுடைய தலைவர். அந்த நிறுவன காங்கிரஸ்ல இருந்தபோது அவர் இருந்தது இந்திய காங்கிரஸ் ஆர்கனைசேஷன் ஓன்னு போட்டிருப்பாங்க. இந்திய காங்கிரஸ் சொல்லிட்டு கட்சி போட்டு ஓன்னு போட்டிருப்பாங்க. அவருடைய சின்னமாக இருந்தது ஒரு பெண் வந்து ராட்டையில நூல் நூக்குற மாதிரி, அந்த சின்னம் தான். இன்னைக்கு நம்ம காங்கிரஸ் பாக்குறோமே கை சின்னம், அது கிடையாது. அதனால காமராஜர்னு தெரிஞ்ச உடனே உங்களுக்கு வர வேண்டிய சின்னம் ஒரு மகளிர் அந்த ராட்டையை சுத்துறது தான். அந்த எளிமை தான் நமக்கு தெரியணும். அவரு தன்னுடைய ஆட்சி முடிகிற வரைக்கும் அந்த நிறுவன காங்கிரசின் தலைவராக இருந்தார்ல, அந்த நிறுவன காங்கிரஸ் அவர் மறைவுக்கு பிறகு ஜனசங்கம் என்ற கட்சியோட கூட்டணி வச்சு ஜனதா தளம் என்ற கட்சியாக மாறுது. இதுல என்ன கொடுமை தெரியுமா? இந்த ஜனசங்கம் யார் தெரியுமா? இன்றைய பாரதிய ஜனதா இருக்குல்ல, அதனுடைய ஒரு வகையில தாய் கழகம். உங்க எல்லாருக்கும் தெரிகிற இன்னொரு சம்பவத்தை சொல்றேன். 1966 நேருவின் மறைவுக்கு பிறகு சில ஆண்டுகள் கழித்து அப்போ RSS அந்த ஜனசங்க அமைப்பும் கௌரக்ஷகா என்ற அமைப்பின் மூலமாக மாட்டுக்கறியை தடை செய்யணும்னு சொன்னாங்க. ஆனா இந்த தலைவர் காமராஜர் உணவு அவரவரின் உரிமை, அதுல நான் கை வைக்க மாட்டேன்னு சொன்னார். இவர் தான் பேசினார். அதோட விளைவு என்ன தெரியுமா? அவர் இருந்த அந்த டெல்லி மாநகரத்துல அவர் இருந்த காங்கிரஸ் இல்லத்துல இவங்க கௌரக்ஷான்ற பேர்ல தாக்குதல் முயற்சி செஞ்சாங்க. அந்த வேலையில இருந்து நல்ல வேலையா காங்கிரஸ், அதாவது நம்ம தலைவர் காமராஜர் தப்பித்துக் கொண்டார். காங்கிரசின் அலுவலகத்திலிருந்து காமராஜர் தப்பித்துக் கொண்டார். தப்பித்துக் கொண்டார் என்ன, அவர் வா அப்படிதான் சொல்லியிருப்பாரு. அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் அவர்களை மீட்டு எடுத்தாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதாவும் நம்ம காமராஜரை சொந்தம் கொண்டாடுறாங்க. இது எவ்வளவு பெரிய கால கொடுமை. காமராஜர் என்பவர் காங்கிரஸ், இன்றைய காங்கிரசுக்கும் சொந்தம் கொண்டாட தகுதி இல்லை, இன்றைய பாரதிய ஜனதாவுக்கும் சொந்தம் கொண்டாட தகுதி இல்லை. இதுதான் அவர் செய்த சம்பவங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. இது தவிர்த்து ஒரு முக்கியமான செய்தி நான் சொன்னல, அவர் பெரிய சம்பவக்காரர், தன்னோட கெரியரோட உச்சத்துல ஒரு சம்பவம் பண்ணாருன்னு. அது என்ன தெரியுமா? 1963 அன்னைக்கு இந்த இந்தோசீனா போர், அதுக்கு அடுத்தது காங்கிரஸோடைய ஒரு செயல்பாடுகள்னால ஒரு சில தோய்வு இருந்தது. அப்படின்னும் போது இவர் என்ன பண்றாருன்னா, தான் இருந்த முதலமைச்சர் பதவியை விட்டுட்டு அதை வேற ஒரு கொடுத்துட்டு, அதாவது தன்னை விட இளையவர்களுக்கு நிர்வாக பொறுப்புகளை கொடுத்துட்டு, தான் மட்டும் இல்லாம இன்னொரு 5 மாநிலத்தின் முதலமைச்சரையும் அந்த பதவியில இருந்து திறந்துட்டு, அதே மாதிரி 5-6 எம்பிக்கள், அந்த எம்பிக்களையும் பதவியை திறந்துட்டு காங்கிரஸோட தலைவர்கள் ஒன்று சேர்ந்து அந்த காங்கிரஸோட இயக்கத்தை சீர்படுத்தணும்னு விரும்பினார். இது எவ்வளவு வருது? யாருக்கு ஒரு மாநிலத்துல உச்சபட்ச பதவி என்ன? முதல்வர் பதவி. அதை தன்னோட பதவி தூக்கி வச்சார். ஏன் வச்சார்னா, தான் இருந்த இயக்கம் சரியில்லை, அப்புறம் எப்படி தன் கட்சி சரியா இருக்கும், தான் ஆட்சி சரியா இருக்கும், இயக்கத்தை சரி செய்யலாம்னு போயிட்டார். அப்படிதான் காமராஜர் அந்த நேருவின் மறைவிற்கு பிறகு அந்த காங்கிரஸோடைய தலைவராக மாறினார். இந்த திட்டத்திற்கு காமராஜர் கே பிளான் பேரு. இதுதாங்க உண்மையிலே கேரியரின் உச்சத்துல இருந்து செய்யற சம்பவம். இந்த நடிகர்கள் எல்லாம் வந்து சினிமால பணத்தை விட்டு செய்யறாங்க பாத்தீங்களா, அது கிடையாது. இதுதான் சம்பவம். அவர் செய்த இன்னொரு சம்பவத்தோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்யறேன். அவர் வாழ்க்கையை பத்தி பேசினா என் வாழ்நாள் போதாது. அவர் செய்த சம்பவம் என்ன தெரியுமா? இந்த மதுரையில அவருடைய முதலமைச்சரா இருந்த காலகட்டத்துல அறநிலையத்துறை அமைச்சரா பரமேஸ்வர் அப்படின்ற ஒரு ஐயா ஒருத்தரை கொண்டு வந்து சேர்க்கிறார். ஏன் கொண்டு வந்தார் தெரியுமா? இதே மதுரை மாநகரத்துல ஒரு காலகட்டத்துல மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கூட்டத்துல ஒடுக்கப்பட்டவர்கள் பட்டியலின மக்கள் உள்ள வரத்துக்கு தடையா இருந்த போது நம்ம முத்துராமலிங்க தேவர் ஐயா போய் நின்னு, உள்ளவா உன்னை எவன் தடுக்கிறான்னு பாக்கலாம் அப்படின்னு நின்னு அன்னைக்கு அந்த மக்கள் போறதுக்கு நின்னார்ல, அந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக இன்னைக்கு காமராஜர் ஐயா அன்னைக்கு மதுரை கோவில்ல எவனும் உள்ள சேர்க்கல, இன்னைக்கு நீ தான்ப்பா அறநிலையத்துறை அமைச்சர், அவன் உள்ள சேர்க்கிறனா இல்லையான்னு பாக்கலான்னு சம்பவம் பண்ணார். இதுதாங்க உண்மையான சம்பவம். இதுதான் உண்மையான சமூக மாற்றம். அன்னைக்கு எந்த முத்துராமலிங்கர் செய்த செய்கை இன்னைக்கு செஞ்சாரோ அதே முத்துராமலிங்கர் அவரோட ஆட்சி காலகட்டத்துல ஒரு முதுகுளத்தூர் கலவரத்துல ஐயா முத்துராமலிங்கர் தப்பு இருக்கான்னு தெரியல, அன்னைக்கு அவருக்கும் இமானுவேல் சேகரனையக்கும் ஒரு அரசியல் முரண் இருந்தது. ஆனா அன்னைக்கு நடந்த சம்பவங்களை இன்னைக்கு ஜாதிய மோதலாம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த அரசியல் முரண்ல இவரை கைது செய்ய வேண்டியது யாரா இருந்தாலும் பயப்படுவாங்க. ஏன்னா ஒரு மாபெரும் தேசிய தலைவர். அன்னைக்கு குற்ற பரம்பரையை அவர் எதிர்த்து, ஆங்கிலேய எதிர்த்து அவர் செய்த சம்பவங்களே தெரியும். யாரு? முத்துராமலிங்க தேவர் அவர்கள். ஆனா காமராஜர் இன்னைக்கு இருக்கக்கூடிய பதட்டத்தை மட்டுப்படுத்தணும்னா இவரை கைது செய்யலாம். ஒரு தலைவன் ஒரு இடர், ஒரு என்ன சொல்ல, ஒரு கடினமான நேரத்தை எடுக்கக்கூடிய முடிவு அது இன்னைக்கு நமக்கு ஒப்பாம இருக்கலாம். ஆனா அன்றைய கால சூழ்நிலை, மக்கள் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. இப்படிப்பட்ட பல சம்பவங்களை செஞ்சார். நம்ம எல்லாரையும் பார்த்தா இந்த மாதிரி முத்துராமலிங்க தேவர், காமராஜர் போன்ற பெருந்தலைவர்கள் நம்ம கொண்ட வாழ்க்கையை நம்ம மறந்துட்டோம். அவங்கள நினைவு கூறணும். அவங்கள படிச்சாதான் இன்னைக்கு நடிகன் பின்னாடி நம்ம போக மாட்டோம். இன்னைக்கு இந்த சம்பவத்தெல்லாம் வந்து போக மாட்டோம். என்ன காமெடினா, அந்த நடிகர் தொடங்கிய கட்சியோட கொள்கை தலைவர் காமராஜர், அவர் இதை படிச்சிருந்தாருன்னா, இந்த கொடி கம்பம் உழுறதுக்கு ஒரு உயிர் போகக்கூடாது, நீ கொடி கம்பத்துக்கு மேல ஏன் போனேன்னு அவர் கேட்டுட்டு இருந்தாருன்னா, இந்த மாதிரி ஒரு இடத்துல கூட்டம் வைக்காதீங்க, நகரத்து மையத்துல வச்சா கூட்டம் மக்களுக்கு கஷ்டம் வரும், ஊரோட ஒதுக்குப்புறத்துல ஆத்து பக்கம் வைங்க, மக்கள் அங்க வந்து நாங்க பாக்கட்டும்னு சொல்லி அவர் சொன்னதை இவர் படிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு அந்த கடைசியில நடந்த சம்பவம் நடந்திருக்குமா? 42 உயிர்கள் போயிருக்குமா?
கட்சி ஆளுங்கட்சி சதி செஞ்சது அதெல்லாம் செய்யட்டும். இந்த தலைவர் தான் ஆளும் காலகட்டத்துல செய்த இந்த செய்தியை அவர் படிச்சுட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு இவர் செய்யாம இருந்திருப்பார்ல, இந்த சம்பவம் நடக்காம இருந்திருக்கும்ல. அதுதான் கொடுமை. உண்மையிலே கெரியரின் உச்சத்துல சம்பவம் செஞ்சது நம்ம தலைவர் காமராஜர் ஐயா தான். இவர் நம்ம தமிழ்நாட்டுக்கு உண்டான சொத்து, இந்த பாரதிய ஜனதாக்கோ காங்கிரஸ்க்கோ உண்டான சொத்து கிடையாது. அவர் அந்த கட்சி நபரும் கிடையாது, அவர் ஒரு சமூகத்தின் நபரும் கிடையாது, அவர் ஒரு தலைமுறையின் அடையாளம். நன்றி, வணக்கம். அவரை நம்ம போற்றுவோம்.